பொதுவா நம்ம ஊர்ல பறவைகள் கூடு கட்டும். ஆனா பெரும்பாலும் அந்த கூடுகளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு வகை சிட்டுக்குருவி கட்டும் கூடுகளை பல லட்சக்கணக்கான ரூபாய் கொடுத்து கூட வாங்க ஆள் இருக்கு அப்படின்னு தெரியுமா? ஸ்விஃப்ட்லட் அப்படின்ற பறவையோடைய கூட்டுக்கு தான் இவ்வளவு மதிப்பும். இந்த கூடு ஒரு கிலோ விலை எண்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் விலை இருக்கும். இந்த பறவை கூடுகளை பெரும்பாலும் சூப் மாதிரியான உணவுப் பொருட்களை செய்ய பயன்படுத்துவாங்க. இது மிகவும் சுவையானதாவும் அதிக சத்து கொண்டதாவும் இருக்கும். மேலும் இந்த பறவை கூட்டுல செய்யப்பட்ட சூப்போடைய விலை ஒரு பவுலுக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட விலை இருக்கும். இந்த குருவிகள் தங்களோடைய எச்சில் மூலமா இந்த கூடுகளை கட்டும். உயரமான பகுதிகள்ல இந்த கூடுகளை கட்ட குருவிகள் முப்பத்தைந்து நாட்கள் வரை எடுத்துக்கும். கூடு கட்டி குஞ்சி பொரிச்சவுடனே மனிதர்கள் இந்த கூடுகளை அறுவடை செய்வாங்க. இந்தோனேஷியாவுல இந்த பறவைகளை வளர்த்து கூடுகளை தயார் செய்ய தனியா தொழிற்சாலைகளே இருக்கு. அங்க அதிகப்படியா இந்த கூடுகளை தயார் பண்றாங்க. உலகளவுல இந்த தொழிலோடைய மதிப்பு இந்திய ரூபாயில சுமார் ஐம்பதாயிரம் கோடி மதிப்பு கொண்டது.